ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் பயிற்றுனர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்னபதி ஜோடு முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது ஜோதிட குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கொடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வு பார்ப்போம். இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகம், சரிங்களா? ஒரு ஆணோட ஜாதகம். தற்போது வயது முப்பத்தி ஓரு வயது போயிட்டுருக்கு. இந்த ஜாதகரோட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை எப்போது, திருமணமானதுலேருந்து குழந்தை இல்லை, இப்போ குழந்தை எப்போது அப்படின்னு சொல்லி அவங்களோட கேள்வி. சரி, அவங்க எப்படி அட்சய லக்னபதி ஜோடி முறையில் வந்து ஒரு ஆய்வாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இவங்களோட ஜென்ம லக்னம்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னம். தற்போது போயிட்டுருக்கக்கூடிய அட்சய லக்னமானது வந்து துலாம் லக்னம் போயிட்டுருக்கு. சுவாதி ஒன்றாம் பாதம். லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் மூன்றாம் இடத்துல, சரிங்களா? இருக்கலாமான்னா இருக்கலாம். ஆனால் வந்து இவர் எட்டாம் இடத்தோட அதிபதியாகி மூணில் இருக்கிறதுனால தொடர் தீராத ஒரு பிரச்சனையில் இந்த ஜாதகர் இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த பத்து வருட காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். துலாம் லக்னம் போகிற வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுவாதி ஒன்றாம் பாதம் நட்சத்திரம், சுவாதி ஒன்றாம் பாதம், ராகு பகவான் லக்னத்திலே இருக்கார். லக்னத்திலே இருப்பது ஓகே, பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன, ஒரு கற்பனைகள் இல்லாத இருப்பதாக கற்பனை செய்யக்கூடிய ஒரு மனப்போக்கோடு இருக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அவங்களோட கேள்வி வந்து குழந்தை சார்ந்த கேள்வி. குழந்தை அப்படின்னாலே ஜாதகருக்கு ஐந்தாம் இடத்தை எடுத்துக்கலாம், சரிங்களா? ஐந்தாம் இடத்தோட அதிபதி யார்? சனி பகவான். அவர் ஐந்தில் இருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா இருக்கார். என்ன, அவர் வந்து பன்னிரெண்டாம் இடத்தோட, அதாவது ஐந்துக்கு பன்னிரெண்டாம் இடத்தோட அதிபதி ஆகிறார். அவருக்கும் சனி பகவான் தான் அதிபதி. அந்த மகரத்திற்கும் அவங்க தான், கும்பத்துக்கும் சனி பகவான் தான் அதிபதி. அதனால் மகரத்தோட பன்னிரெண்டு, இந்த குழந்தைக்கு பன்னிரெண்டாம் இடத்தோட அதிபதி போய் அந்த குழந்தை ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது இவ் இந்த ஜ குழந்தைக்கு இது பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம்ன்றனால அந்த விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலமானா ஆமான்னு சொல்லலாம். சரி, இப்போ இது ஆணோட ஜாதகம்னு சொல்லிட்டோம். ஆணோட ஜாதகம்னா என்ன பார்க்கணும்? குழந்தைக்கு ஐந்தாம் இடம்னா வீரியத்திற்கு மூன்றாம் இடத்தை பார்க்கணும். மூன்றாம் இடத்தோட அதிபதி யார்? குரு பகவான். எங்கே இருக்கார்? மூன்றுக்கு பன்னிரெண்டில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. வீரியம் விரயமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்றாம் இடத்திற்கு ஆறாம் இடத்தோட அதிபதி சுக்கிரனாக வந்துடுறாரு. அவரும் வந்து எங்கே அமர்ந்திருக்காரு? அந்த மூன்றாம் இடம் வீரியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது. அப்போ வீரியம் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குமானா இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எட்டாம் இடம், அதாவது இந்த வீரியத்திற்கு எட்டாம் இடத்தோட அதிபதி யார்? சந்திர பகவான். அவர் இந்த வீரியத்திற்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து ஏழாம் பார்வையாக எங்கே பார்க்குறாங்க? இந்த வீரியத்தை பார்க்குறது. அதாவது இந்த வீரியத்திற்கு எட்டாம் இடத்தோட அதிபதி சந்திர பகவான் ஏழாம் பார்வையாக அந்த வீரியஸ்தானத்தை பார்ப்பது. வீரியம் சார்ந்த பிரச்சனை எப்படி இருக்குது பாருங்கள். சுற்றி சுற்றி அந்த பிரச்சனை இருக்குது. நீங்கள் போய் ஃபஸ்ட்டு கவுண்டிங் செக் பண்ணுங்கள். நிச்சயமாக வீரியம் சார்ந்த குறைபாடுகள் ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம். அவங்களும் போய் செக் பண்ணிவிட்டு ஆமாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது வந்து இந்த ஆணோட ஜாதகம்.
சரி, இந்த ஆணோட ஜாதகத்தில் பெண்ணோட நிலையை பார்க்கலாம். பெண்ணுன்றது ஏழாம் இடம். அதாவது பெண்ணுன்றது இந்த ஜாதகோட மனைவி, மனைவின்றது ஏழாம் இடம். ஏழாம் இடத்தோட அதிபதி யாருங்க? அவங்க வந்து செவ்வாய் பகவான். அவங்க எங்கே இருக்காங்க? ஏஎல்பிக்கு பத்தாம் இடத்துல, இந்த ஏழுக்கு நான்காம் இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம். ஆனால் அந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகர்னால ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கானா இருக்குன்னு சொல்லலாம். சரி, இப்போ ஏஎல்பி லக்னம் யாருன்னு சொன்னோம்? உங்களுக்கு சுக்கிர பகவான் சொன்னோம். அவர் எங்கே உட்காந்துருக்காரு? ஏஎல்பிக்கு மூன்றாம் இடத்துல. இந்த ஏழாம் இடத்தோட அதிபதி செவ்வாய் எங்கே அமர்ந்திருக்காங்க? இந்த ஏழாம் இடத்திற்கு நான்காம் இடத்துல அமர்ந்திருப்பது. இந்த சுக்கிரனும் இந்த செவ்வாயும் வந்து பார்த்திங்கன்னா ஆறு எட்டாக வருவது, ஆறு எட்டாக வருவது ஒரு ரெண்டு பேருக்குமான ஒரு பொருத்தம் இல்லாத ஒரு சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கான இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இங்கேருந்து நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா, சுக்கிரன்லேருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா இங்கே செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துலையும், இங்கேருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா செவ்வாயிலேருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல அமர்ந்திருப்பது. அந்த தொடர்ந்து இது சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. அதாவது ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு நான்சிங்காக போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். சரி, இது பெண் அப்படின்னு சொல்லிட்டோம். பெண்ணுன்னு சொல்லும்போது எதை பார்க்கணும்னா ஐந்தாம் இடம். பெண்ணுக்கும் ஐந்தாம் இடம் குழந்தை அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ குழந்தை அப்படின்னு சொல்கிறது இந்த பெண்ணுக்கு ஐந்தாம் இடம், சரிங்களா? இந்த மனைவிக்கு ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்தோட அதிபதி யாருங்க? சூரிய பகவான். அவர் எங்கே இருக்கார்? இந்த பெண்ணுக்கு வந்து பத்தாம் இடத்துல, இந்த குழந்தைக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த குழந்தை சார்ந்த ஒரு பிரச்சனை இந்த ஜாதகருக்கு இருக்குது. அதாவது இவங்களோட மனைவிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, கர்ப்பப்பை பெண்ணுக்குன்னா கர்ப்பப்பை, ஆணுக்குன்னா மூணு ஐந்து எடுத்தோம், பெண்ணுக்குன்னா ஐந்தும் எட்டும் எடுக்கணும். இந்த பெண்ணுக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடியது யாருங்க? கர்ப்பப்பை. அப்போ இந்த கர்ப்பப்பைக்கான அதிபதி செவ்வாய் எங்கே இருக்காங்க? இந்த கர்ப்பப்பைக்கு ஒன்பதாம் இடத்துல நல்லா தான் இருக்காங்க. இந்த பெண்ணுக்கும், அதாவது அந்த பெண்ணுக்கும் நான்காம் இடத்துல நல்லா தான் இருக்காங்க. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கர்ப்பப்பையை நீங்கள் ஸ்பெஷலாக ஆய்வுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த கர்ப்பப்பைக்கு எட்டாம் இடம், எட்டாம் அதிபதி யாருன்னா புதன் பகவான். மிதுன லக்னம் புதன் பகவான். அவர் எங்கே இருக்காங்க? இந்த எட்டாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல, இந்த கர்ப்பப்பைக்கு மூன்றாம் இடத்துல இருப்பது. கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை, இரு இர்ரெகுலர் பீரியட் சார்ந்த பிரச்சனைகள் இந்த ஜாதகருக்கு, இந்த ஜாதகரோட மனைவிக்கு இருக்கும் கேட்டோம்னா ஆமாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இவங்களோட ஜாதகத்தில் எல்லாமே சுற்றி சுற்றி குழந்தையின்மைக்கான விஷயங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலில் போய் மரக்கன்றுகளை, முக்கியமாக தென்னங்கன்றுகளை நீங்கள் வாங்கி கொடுத்து அதை வளர்க்குறதுக்கான வாய்ப்பை கொடுங்க. அது உங்களுக்கு கர்ம வினைகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் கோச்சார கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது ஒரு வாய்ப்பு இருக்குமே ஒழிய, உங்கள் ஜாதகத்தில் வந்து ஏஎல்பி முறையில் வந்து இப்படி தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். நம்ம சொன்ன எல்லா கம்ப்ளைண்ட்டுமே அவங்க இருக்குது அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. அதாவது கவுண்டிங்லேயும் பிரச்சனை இருக்குது, பெண்ணுக்கு வந்து கர்ப்பப்பை சார்ந்த இஷ்யூஸ் இருக்குது. இது ஆணோட ஜாதகத்தில் பெண்ணோட நிலையை பார்க்குறோம். பெண்ணோட ஜாதகத்தை பார்த்தாலுமே இதே மாதிரியான சூழல் தான் அந்த ஜாதகத்துலையும் இருந்தது, சரிங்களா? அதனால் இப்படி எளிமையாக துல்லியமாக அட்சய லக்ன பதி ஜோதி முறையெல்லாம் ஆய்வு பண்ண முடியும். இதில் பார்த்திங்கன்னா பெரிய கணக்கு குழப்பங்கள்லாம் கிடையாது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு ஃபார்முலா மாதிரி அருமையாக எடுக்க முடியும். இதை கற்றுக்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது மாதிரி ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க நிச்சயமாக வந்து எங்களோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல பலன் சொல்கிறதுக்கான முயற்சி பண்ணுறோம். அதே மாதிரி இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் இன்னொரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை ஆய்வுக்கு எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.